வந்து நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்ஸஸ் ப்ளஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலயமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது அவங்க ஒரு பற்றிய பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டம்பாளையம் இன்ஸ்பெக்டர் வெட்டிச்செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க மூணு பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க மூணு பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க மூணு பேரோட பேர் வந்து இர்ஃபான் ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர் கல்லு ஆரிஃப் அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேச பகுதியை சேர்ந்தவர் மூணாவது ஆள் வந்து ஆசிப் ஜில்லா காசிபூர் காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் ஐ மீன் தீபாவளிக்கு முன்னாடி இங்க ஒரு வீடு தங்கியிருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பாத்திர அலுமினியம் பாத்திர வியாபாரம் இருக்காங்க ஸோ அந்த பேஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த மூன்று குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ மூணு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து ஐம்பத்தி ரெண்டு சாவரன் ஓ மூணு லட்சம்ங்கிறது நேற்று எல்லோரும் எழுதியிருக்கீங்க பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு பவுன் முப்பத்தி நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது வெள்ளி ஐட்டம் வந்து ஐநூறு கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஐநூறு கிராமும் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது அதுபோக கேஷ் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு அவங்க தேவை மேபி எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ராக இருக்கலாம் ஸோ நம்ம அவங்க கை இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் டெல்லி மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும் ரேண்டமாக அவங்க வந்து ஏதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸ் இந்த ஃபேக்டரி எம்ப்ளாயீஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இதில் வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பா ஏதாவது பூட்டிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கோணத்துல உள்ள போய் எந்த வீடெல்லாம் பூட்டிருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை ஒரு த்ரீ ஹவர்ஸ்குள்ள மேக்ஸிமம் அவ்வளவுதான் பன்னெண்டு பேர் இருக்காங்க கூட அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது அதுதான் சொல்கிறேன் அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபஷன்ல ஒன்னும் சமக்கு சொல்லல அதனால நம்ம அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இப்போ மெசேஜ் வச்சு கேட்டுருவோம் பவாரியா கேங் சொல்ல முடியாது அதெல்லாம் இப்போ பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல ஒன்றும் தெரியல நம்ம அதை அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால அறுதிட்டு சொல்ல முடியும் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரைட் லக் எல்லாமே ரைட் லக் நேற்று மத்தியானம் மூணு மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆயிருக்கு மூணு நாலு மூணு மணிக்குள்ள முடிஞ்சிருக்கு சம்பவம் நமக்கு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தகவல் வந்தது உங்களுக்கு தான் தெரியுது இன்னைக்கு காலையில செக்யூர் பண்ண ஒன்பது மணிக்குள்ள செக்யூர் பண்ணி வச்சு அந்த கோணத்துலேயும் விசாரணை போயிட்டு இருக்குங்க அதான் அவரு வந்து இன்வால்வ் இருக்காரா இல்லையாங்கிறது இப்போ அவரையும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் அவரோட பங்களிப்பு இதுல உண்மையிலே இன்வால்வா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் தான் தெரியும் ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ரெக்கவர் பண்ணியாச்சு எப்படிங்க ரேண்ட ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வெர்ஷன் சொல்லுவாங்க பட் நமக்கு கிடைச்ச வருஷன் படி அவர் வந்து காலையில இருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுத்திருக்காரு ஸோ அவரோட இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அப்படிங்கறது அவர்ட்டு இருக்க வரி அவருக்கு போன் கான்டாக்ட் அவரோட மற்ற ஆக்டிவிட்டிஸை பார்த்துதான் நம்ம சொல்ல முடியும் அதெல்லாம் நான் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு போட்டோம் என்னங்க ஒரு டீம் தான் போட்டிருந்தது கவுண்ட ஆய்வாளர் இருக்க செல்வி தலைமையில் தான் டீம் போட்டிருந்தது அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த ஆக்யூஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷன் வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு ஆக்யூஸ் எல்லாம் செக்யூர் பண்ணியிருக்காங்க

இந்த கேஸ்ல வந்து இமீடியட்டா க்ளூ கிடைச்சது நமக்கு தகவல் வந்தது அதனால இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணிருக்கோம் அந்த கேஸ்லயும் அரெஸ்ட் பண்ணோம் காவல்துறை தொடர்ச்சியா வந்து பெண்கள் மீது கை வைத்தாலோ இந்த மாதிரி வீடு பூந்து இது துப்பாக்கியால் சுடக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு இது வந்து குற்றம் செய்யவில்லை மிரட்டும் நோக்கம் வந்து துப்பாக்கி மிரட்டும் இல்ல அந்த சிச்சுவேஷன்ல என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணிருக்கோங்க சிச்சுவேஷன்ல வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்கம் முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்கு ஸோ அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இது பண்ணியிருக்கோம் என்னங்க என்னதுங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல தான் அந்த துப்பாக்கி பிரயோஜனம்லாம் இருக்கு பார்த்திபன் சொல்லிட்டு அவர் இப்போ பரவாயில்ல லெஃப்ட் ஹேண்டில் அந்த அசோசியேஷன் அவங்க டேஆ ஸ்ட்ரீம் லைன் தி ப்ராசஸ் அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி சிசிடிவி இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம் உள்ள வர்றது போகிறது எல்லாமே வந்து பேஸ்டான் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி ஆர்எஃப் ஐடி டேக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி அட்வைஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் ஸோ அவங்க இனிமேல் ஃபியூச்சரில் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் சந்தேன் காவலாளியெல்லாம் இருந்திருக்காரு எல்லாருமே இருந்திருக்கும் போதுதான் இவங்க ஃப்ரீயா தான் போயிட்டு தான் வெளியே வர அவங்க வீட்டுல அதான் ப்ராபர்ட்டி பண்ணி போயிட்டு இருக்கு ஒரு ஆறு ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம் கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸாக இப்போ இருந்து இங்கே கொண்டு வரோம் ஸோ அது இல்லாத நமக்காமை திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க சிட்டி ஃபுல்லாக ஓஎஃப்சி லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸும் போயிட்டுருக்கு ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் முடிஞ்ச உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் பிளேசஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூம்லோட இறச்சிடுவோம் அதுதான் பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல தான் இருக்குன்னு முதலே சொல்லிட்டேன் விசாரிக்கணும் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க யார் யார் இதுல சம்பந்தம் எல்லாத்தையுமே விசாரணை அத்துமீறலாம் இல்ல எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய குளூவை வந்து நாங்க பாதுகாக்கணும் நாங்க பாதுகாத்து எல்லாம் கொடுத்துட்டு இருக்க முடியாது அது என்ன நடந்ததுன்னு நான் விசாரணை பண்றேன் ஓகே தேங்க்யூ கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த நேரலை காட்சிகளை காணலாம் நேற்று இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கண்ணக்களவு வழக்குகள் ஹவுஸ் பிரேக்கிங் பை டே அந்த சம்பவம் தொடர்பாக பனிரெண்டு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது ஸோ அதில் வந்து நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்ஸஸ் ப்ளஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது அவங்க ஒரு பற்றிய பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டம்பாளையம் இன்ஸ்பெக்டர் வெட்டிச்செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க மூணு பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க மூணு பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க மூணு பேரோட பேர் வந்து இர்ஃபான் ஆப்பூர் மஜித்பூரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர் கல்லு ஆரிஃப் அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேச பகுதியை சேர்ந்தவர் மூணாவது ஆள் வந்து ஆசிஃப் ஜில்லா காசிபூர் காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் ஐ மீன் தீபாவளிக்கு முன்னாடி இங்க ஒரு வீடு தங்கியிருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பாத்திர அலுமினியம் பாத்திர வியாபாரம் செஞ்சிட்ருக்காங்க ஸோ அந்த பேஸிஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த மூன்று குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ மூணு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து ரெண்டு சாவரன் ஓ மூணு லட்சம்ங்கிறது நேற்று எல்லோரும் எழுதியிருக்கீங்க பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு பவுன் முப்பத்தி நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது வெள்ளி ஐட்டம் வந்து ஐநூறு கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஐநூறு கிராமும் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது அதுபோக கேஷ் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு அவங்க தேவை மேபி எக்ஸ்ட்ரா ஃபண்ட்ராக இருக்கலாம் ஸோ நம்ம அவங்க கை இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் டெல்லி மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத நமக்கு தெரிய வரும் ரேண்டமாக அவங்க வந்து ஏதாவது ஹவுசிங் போர்டு குவார்ட்டர்ஸு இந்த ஃபேக்ட்ரி எம்ப்ளாயீஸ் குவார்ட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்கான்னு சொல்லி தேடி இருக்காங்க ஸோ தேடின இடத்துல இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு இல்லை வந்து ஒரு மேசிவாக வீடு இருக்கிறதுனால கண்டிப்பாக ஏதாவது பூட்டியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் உள்ள போய் கே எந்த வீடெல்லாம் பூட்டியிருக்கோ அதை எல்லாத்தையுமே அட்டம் பண்ணி அந்த சம்பவத்தை பண்ணியிருக்காங்க அவங்க டூ டேஸ்க்கு முன்னாடி வந்திருக்காங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்குள்ள மேக்சிமம் அவ்வளோதான் பன்னெண்டு பேர் இருக்காங்க கூட அவங்களும் தொடர்பாகவும் விசாரணை நடைபெற்று வருகிறது அதை தான் சொல்கிறேன் அதுதான் நமக்கு இப்போ அவங்க கன்ஃபஷன்ல ஒன்னும் சமக்கு சொல்லல அதனால நம்ம அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இப்போ மெசேஜ் வச்சு கேட்டிருக்கோம் பவாரியா கேங்னு சொல்ல முடியாது அதெல்லாம் இப்போ பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல ஒன்னும் தெரியல நம்ம அத அங்கேருந்து இன்ஃபர்மேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளால அறுதிட்டு சொல்ல முடியும் அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரைட் லக் எல்லாமே ரைட் லக் நேற்று மத்தியானம் மூணு மணிக்கிட்ட ரிப்போர்ட் ஆகிருக்கு மூணு நாலு மூணு மணிக்குள்ளே முடிஞ்சிருக்கு சம்பவம் நமக்கு ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு தகவல் வந்தது உங்களுக்கு தான் தெரியுது இன்னைக்கு காலையிலே செக்யூர் பண்ணி ஒன்பது மணிக்குள்ள செக்யூர் பண்ணி அந்த கோணத்துலேயும் விசாரணை போயிட்டு இருக்குங்க அதான் அவர் வந்து இன்வால்வ் இருக்காரா இல்லையாங்கிறது இப்போ அவரையும் விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் அவரோட பங்களிப்பு இதுல உண்மையிலே இன்வால்வா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் தான் தெரியும் ப்ராப்பர்ட்டி ரெக்கவர் பண்ணியாச்சு எப்படிங்க ரேண்டமாக பார்க்குறதா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷன் சொல்லுவாங்க பட் நமக்கு கிடைச்ச வருஷன் படி அவர் வந்து காலையிலேருந்து இந்த ஆட்டோவை எடுத்து சுற்றி இருக்காரு ஸோ அவரோட இன்வால்மெண்ட் இருக்கா அப்படிங்கிறது அவர்கிட்ட இருந்து இது ரெக்கவரி அவருக்கு ஃபோன் கான்டாக்ட்ஸு அவரோட மற்ற ஆக்டிவிட்டிஸை பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும் அதெல்லாம் பிரிமினல் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு போட்டோவை நான் உங்களுக்கு தர சொல்லுங்க என்னங்க ஒரு டீம் தான் போட்டிருந்தது கவுண்ட ஆய்வாளர் இருக்கா வெட்டி தலைமையில் தான் டீம் போட்டிருந்தது அந்த டீமே குறுகிய காலத்தில் இந்த ஆக்யூஸ் எல்லாம் பிடிச்சிருக்காங்க ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு சுச்சுவேஷன்னு வந்து ரொம்ப துரிதமாக செயல்பட்டு ஆக்யூஸ் எல்லாம் செக்யூர் பண்ணியிருக்காங்க

இந்த கேஸில் வந்து இமீடியட்டாக க்ளூ கிடைச்சது நமக்கு தகவல் வந்தது அதனால இமீடியட்டாக அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த கேஸ்லேயும் அரெஸ்ட் பண்ணுவோம் காவல்துறை தொடர்ச்சியாக வந்து பெண்கள் மீது கை வைத்தாலோ இந்த மாதிரி வீடு புகுந்து இது துப்பாக்கியால் சுடக்கூடிய ஒரு சூழல் வந்திருக்கு இது வந்து குற்றம் செய்யவில்லை மிரட்டும் வந்து துப்பாக்கி மிரட்டும் இல்லை அந்த சுச்சுவேஷனில் என்ன தேவையோ அதை தான் நம்ம பண்ணியிருக்கோங்க சுச்சுவேஷனில் வந்து இப்போ உங்களை யாராவது வந்து தாக்கம் முற்படுறாங்கன்னா நமக்கு வந்து நம்மளோட செல்ஃப் டிஃபென்ஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ரொவிஷன் நமக்கு சட்டத்திலே இருக்கு ஸோ அந்த சட்டத்தை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இது பண்ணிருக்கோம் என்னங்க என்னதுங்க அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அந்த இந்த சிச்சுவேஷனுக்கு ஏத்தாப்பதான் அந்த துப்பாக்கி பிரயோஜனம் பார்த்திபன் சொல்லிட்டு அவரு இப்ப பரவாயில்ல நல்லா லெஃப்ட் ஹேண்ட்ல அந்த அசோசியேஷன் அவங்க டே ஆஃப்டு ஸ்ட்ரீம் லைன் தி ப்ராசஸ் அவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி அதெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி சிசிடிவிஸ் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்கோம் உள்ள வர்றது போறது எல்லாமே வந்து பேஸ்டான் நிறைய அபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கிற மாதிரி ஆர்எஃப்ஐடி ஐடி டேக்கு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண சொல்லி ஆல்ரெடி அட்வைஸ் நம்ம வந்து மிக கொடுத்துருக்கோம் ஸோ அவங்க இனிமேல் ஃபியூச்சர்ல அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் காவலையெல்லாம் இருந்திருக்கார் எல்லாருமே இருந்திருக்கும் போர தான் இவங்க ஃப்ரீயா தான் போயிட்டு ஃப்ரீயா தான் வெளிய வர. ஆமா அவங்க வீட்ல அத ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாக ரிக்குயர் பண்ணியிருக்கார். சார் போயிட்டு இருக்கு. இப்போ இப்போ நம்ம வந்து லேட்டஸ்டா வந்து கேபிள் டிவி கேபிள் டிவில வரக்கூடிய அந்த கேபிள்ல இருக்கக்கூடிய ஒரு ஆறு கோர்ல ஒரு கோர் நம்ம கேட்டிருக்கோம். கேபிள் டிவி அசோசியேஷன்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்றதா சொல்லியிருக்காங்க ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸாக இப்போ ஆர்எஸ்புரத்துலேருந்து இங்கே கொண்டு வரோம் ஸோ அது இல்லாத நமக்கு நாம திட்டத்தில் கவர்மெண்ட் வந்து சாங்ஷன் பண்ணியிருக்காங்க சிட்டி ஃபுல்லாக ஓஎஃப்சி லே பண்ணுறதுக்கும் அந்த ப்ராசஸ்ஸும் போயிட்டுருக்கு ஒன்ஸ் அந்த ப்ராசஸ் உடனே நம்ம என்டையர் சிசிடிவி பப்ளிக் பிளேஸஸில் இருக்கிற சிசிடிவியை நம்ம கண்ட்ரோல் ரூமில் விட இறச்சிடுவோம் அதுதான் பிரிலிமினரிஷன் இருக்குன்னு முதலே சொல்லிட்டேன் அது எல்லாம் விசாரிக்கணும் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க யார் யார் இதுல சம்பந்தம் இருக்குங்கிறது இனிமேல் விசாரிக்கணும் எல்லாத்துமே விசாரணை செல்போன் அத்துமீறலாம் இல்ல எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய குழுவை வந்து நாங்க பாதுகாக்கணும் நாங்க பாதுகாத்து எல்லாத்துக்கும் என்ன நான் விசாரணை நடந்தது கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார் அந்த நேரலை காட்சிகளை காணலாம் நேற்று இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கவுண்டம்பாளையம் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடந்த கன்ன வழக்கு வழக்குகள் ஹவுஸ் பிரேக்கிங் பை டே அந்த சம்பவம் தொடர்பாக பனிரெண்டு முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அதில் வந்து புலன் விசாரணை செய்யப்பட்டு இருந்தது ஸோ அதில் வந்து நம்ம இருக்கக்கூடிய சிசிடிவி எவிடன்ஸ் அண்ட் அதர் எவிடன்ஸஸ் ப்ளஸ் சீக்ரெட் இன்ஃபர்மேஷன் மூலிமா நமக்கு வந்து யார் குற்றவாளிங்கிறது தெரிய வந்தது அவங்க ஒரு பற்றிய பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் குனியமுத்தூர் பகுதியில் பர்டிகுலர் இடத்துல தங்கியிருக்கிறதாகவும் நமக்கு தகவல் வந்தது ஸோ அதை பேஸ் பண்ணி கவுண்டர் இன்ஸ்பெக்டர் வெட்டி செல்வி அண்ட் பார்ட்டி அவங்க வந்து அங்கே போகும்போது அவங்க வந்து அந்த குற்றவாளிகள் வந்து போலீஸாரை தாக்க முற்பட்டதால் அதில் ஒரு காவலருக்கு இடது கையில் வந்து ஒரு காயம் ஏற்பட்டதால் தற்காப்புக்காக அவங்க மூணு பேரையும் வந்து பலப்பிரயோகம் யூஸ் பண்ணி துப்பாக்கியால் சுட்டு அவங்க மூணு பேரும் பிடிக்கப்பட்டிருக்காங்க மூணு பேரோட பெயர் வந்து இர்ஃபான் ஆப்பூர் மஜித்புரா உத்தரப்பிரதேஷ் என்ற பகுதியை சேர்ந்தவர் கல்லு ஆரிஃப் அவரும் வந்து மொஹாலு கஜிவாலா உத்தரப்பிரதேஷ் பகுதியை சேர்ந்தவர் மூணாவது ஆள் வந்து ஆசிஃப் ஜில்லா காசிபூர் காசிபூர் அந்த உத்தரப்பிரதேஷ் அதை சார்ந்தவங்க ஸோ இங்கே வந்து ஒரு கடந்த வந்து டிசம்பர் ஐ மீன் தீபாவளிக்கு முன்னாடி இங்கே ஒரு ஒரு வீடு தங்கி இருந்து ஒரு பன்னெண்டு பேர் வந்து பாத்திரம் அலுமினியம் பாத்திர வியாபாரம் இருக்காங்க ஸோ அந்த பேஸ் அந்த அவங்க கூட வந்து இவங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து இங்கே தங்கியிருக்காங்க இந்த மூன்று குற்றவாளிகளும் துணி வியாபாரம் செய்வதாக அவர்களிடம் கூறிவிட்டு அவங்க வந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க ஸோ மூணு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிஷனில் இருக்காங்க ஸோ ப்ராப்பர்ட்டி போனது வந்து ஐம்பத்தி ரெண்டு சாவரன் ஓ மூணு லட்சம்ங்கிறது நேற்று எல்லோரும் எழுதியிருக்கீங்க பட் வந்து ஆக்சுவல் ப்ராப்பர்ட்டி போனது வந்து நாற்பத்தி ரெண்டு பவுன் முப்பத்தி நாலு கிராம் வந்து கவரிங் நகைகள் அதிலே இருந்தது வெள்ளி ஐட்டம் வந்து ஐநூறு கிராம் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அந்த ஐநூறு கிராம் ரெக்கவர் செய்யப்பட்டுள்ளது அதுபோக கேஷ் வந்து ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு அவங்க தேவ மேபி எக்ஸ்ட்ரா ஃபண்டராக இருக்கலாம் ஸோ நம்ம அவங்க கயிறைகள்லாம் இப்போ எடுத்து உத்தரப்பிரதேஷ் ராஜஸ்தான் டெல்லி மத்திய பிரதேஷ் போன்ற பகுதிகளுக்கு நம்ம அனுப்பிச்சிருக்கோம் அங்கேருந்து அவங்க செக் பண்ணி நமக்கு சொன்னால் அவங்களுக்கு பழைய கேஸ் இருக்குங்கிறத